Hi, hello, வணக்கம். நான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் பிரியாணி. நான் என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்குறேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிச்சிடலாம். மஞ்சள் பொடி, மொ மிளகா வத்தல் பொடி. இது இது வந்து பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, லவ லவங்கம், இது மராட்டி முக்கு, மூணு ஏலக்காய், கடற்பாசி, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டு, இது தயிர் பச்சடிக்கு கேரட்டு, தக்காளி, வெங்காயம், இது கிரேவி செய்யறதுக்கு சிக்கன் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் லெமன் எடுத்து வச்சுருக்கோம். பிரியாணி மசாலா நான் வீட்லேயே அரைச்சது. நான் தனியாக இது வேணால் உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரெசிபி போடுறேன். தயிர் பச்சடிக்கும் இந்த பிரியாணிக்கும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட் ஊற்றுறதில்ல, நான் தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றிப்பேன். ஒரு kilo chicken leg piece எல்லாம் மூணு லெக் பீஸு, மற்றதெல்லாம் பெரிய பீஸு.
Biryani chicken sixty five
இது சிக்ஸ்டி ஃபைவுக்கு இப்போ மசாலா போட்டு ஊறிட்டுருக்கு.
முட்டை
இது முட்டை அவிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பிரியாணி செய்யக்குள்ளே பார்க்கலாம்.
ரெடி பண்ணிவிட்டு
பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து இந்த டம்ளரில் மூணு டம்ளர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதால் வந்து மூணு டம்ளர்னால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் வைப்பேன். அப்போ தான் பாஸ்மதி ரைஸ் வந்து கரெக்டாக இருக்கும், குழையாமல் இருக்கும். உங்களுக்கு அளவு எப்படியோ அப்படி நீங்கள் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு டபராவை வச்சாச்சு. சுத்தமான நல்லெண்ணெய், இது வீட்டில் ஆட்டுறது, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். சிக்கனுக்கு நல்லெண்ணெய் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். அது சிக்கன் சூடு, நல்லெண்ணெய் குளிர்ச்சி, அதனால் அந்த சூட்டை கொஞ்சம் தணிக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டா தான் அடி பிடிக்காமல் வரும், டேஸ்ட்டும் வரும். நல்லெண்ணெயில் கொழுப்புலாம் ஏறாது, பயப்படாதீங்க. கொலஸ்ட்ராலை கம்மிப்படுத்தும். இன்னும் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்கள்லாம் போட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான்.
அது மசாலா பொருட்கள்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கணும். பிரியாணிக்கு டேஸ்ட்டே எல்லா பொருள் போடுறதுல இருக்கும். ரெண்டாவது அந்த வதக்கி அந்த கரெக்டான பதத்தில் வர்றது தான் பிரியாணியை டேஸ்ட்டே கொடுக்கும். எல்லாத்தையும் வதங்காமல் போட்டாலும் எல்லா பொருள் போட்டாலும் வேஸ்ட்டு தான் அது. உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். அதனால் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம அப்புறம் தண்ணி ஊற்றக்குள்ளே இந்த உப்பு கணக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். நம்ம பாட்டை அள்ளி போட்டுட்டோம்னா அப்போ உப்பு நிறையா ஆகிடும். இப்போ நான் ஓரளவுக்கு பாதி உப்பு போட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் பாதி உப்பு போடணும். வெங்காயம் பாதி வதங்கிட்டுது, இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். கையை பிடிச்சிட்டே கிண்டுறேன்னா பேலன்ஸ் கிடைக்காது, அதனால் பிடிச்சிக்கிட்டே கிண்டிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற்றிப்போம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி போடணும். அதை முன்னாடியே போட்டுட்டோன்னா இதோட பச்சை வாசனை ஒழுங்காக போகாது எட்டை. இது கொஞ்சம் அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி வச்சுருக்கேன். இது இந்த பேஸ்ட்டு இது கூட போட்டுக்கிறேன் வதக்கிறதுக்கு. இது எல்லாமே தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இனிமேல் தக்காளி போட்டுக்க வேண்டியதுதான். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ம் பிரியாணிக்கு இந்த பக்கம் முட்டை வைக்க போகிறோம் அவிக்கிறதுக்கு. அதில் கொஞ்சம் கல் உப்பு போடணும்.
ம்.
வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி வத்தல் பொடி ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டு அது கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வீட்டிலே செஞ்ச பிரியாணி மசாலா நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். ஹைலைட்டு இந்த பிரியாணி மசாலா தான் இருக்குது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் அதோட க கரெக்டான பதம். நெய் ஊற்றிக்குங்க இது வதக்கக்குள்ளே. நெய் வந்து நான் அந்த தேவையான பொருட்களை வைக்க மறந்துட்டேன். நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, ஊற்றிக்கோங்க. சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவில் நல்லா பிறண்டு அதிலே வெந்து வதங்கணும். அப்போ தான் அதில் டேஸ்ட்டு நல்லா வரும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அந்த உப்புலேயே வதங்கிக்கும். அரிசி போடக்குள்ளே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். சிக்கன் வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் இதிலே இப்படி வதக்கி வேக வச்சாதான் நம்ம அந்த அரிசி போட்டு வேகக்குள்ளே சிக்கன் வெந்திருக்கும். இப்படியே இதில் தண்ணியை ஊற்றி அரிசி எடுத்து போட்டுட்டோம்னா அப்படியே என்ன பண்ணும், சிக்கன் பாதி வெந்து பாதி வேகாமல் அப்படியே பிக்கக்குள்ளே ஒரு மாதிரி குழ குழன்னு பாதி உள்ளார அப்படியே ரோஸ் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா தி லேயர் லேயராக நல்லா பிரிஞ்சு வரும். ஹோட்டல்லலாம் இருக்க மாதிரி நல்லா வெ வெந்தால் தான் அப்படி வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி கவுச்சி சுமல் அடிக்கும். சிக்கன் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் கொஞ்சம் பரட்டி பரட்டி இதிலே வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சுக்கணும். தனியாக ஒரு டைம் கொடுக்கணும் இதுக்கு.
ஆகாஷ்.
தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க இதிலே.
என்ன பண்ற?
ம் தண்ணி கொதிச்சுட்டுது. அப்புறம் அரிசி போட வேண்டியதுதான். உப்புலாம் பார்த்துட்டேன், கொஞ்சம் போட்டேன் உப்பு. அதை இப்போ காட்டல உங்கள்கிட்ட. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் போட்டேன். உப்பு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்குங்க. பாஸ்மதி ரைஸை போட்டு கண்ணா பின்னான்னு கிண்டக்கூடாது, அது உடஞ்சிரும். அதனால் அப்படி லைட்டாக அப்படி பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் தம் போடணும். அடியில் லைட்டாக விட்டு கிண்டணும், இல்லை பாஸ்மதி ரைஸ் உடஞ்சிரும். ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. போட்டுட்டு மேலே லைட்டாக நெய் ஊற்றிக்கோங்க. துணி போட்டுட்டு அப்போ தான் அந்த
தம் போடுறது.
பொல பொலன்னு தம் வந்து அந்த பிரியாணி பொல பொலன்னு வரும். தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
இரும்பு கல்.
இதன் பெயர் என்ன? இதன் பெயர் தான் தம்.
நான் தம் பண்ணியாச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு குண்டை சாப்பிட ரெடியாக இருக்கும்.
அம்மா சனிக்கிழமை வேணுமா? அந்த தோசை போல ஒரு கட்டல் கோடு கோடாக அது வேணுமா?
மீன் கறி எடு.
மீன் மீன்.
சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துட்டாச்சு, வெந்துட்டுது. பிரியாணிக்கு side dish chicken sixty five.
உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய், தம் போட்டு முடிச்சாச்சு பிரியாணி. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தடாய், இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துச்சா பிரியாணி? நல்லா இருக்கா? ஓ, செம்மையாக வந்துடுச்சு. லெக் பீஸை பாருங்கள். பிரியாணி ரெடி. எல்லாரும் சாப்பிட வாங்க. இங்கே பாருங்க, அவிச்ச முட்டை ரெடியாக இருக்குது. Chicken sixty five side dish, onion raita, இது சிக்கன் கிரேவி. எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.